சார், ஏன் தவெகவை நீங்கள் தேர்வு செய்தீங்க சார்?
அந்த கட்சியில் இணைவேன் சேருவேன் என்றால் நான் கனவில் கூட கருதியதில்லை. பெரியார் சிலையில் காவிச்சாயம் பூசுவது, பெரியார் கையில் காவிக்கொடியை கொடுப்பது, பெரியாரை பற்றி இழித்தும் பழித்தும் அழுக்கு சொற்களால் பெரியாரை கொச்சைப்படுத்துவது, அதற்காகவே கூலிக்கு வாங்கி கொண்டு சிலர் குறைக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்கிற பெயரால் லட்சக்கணக்கான ரசிகர்களை, வாலிப தம்பிகளை தன் வசத்தில் வைத்திருக்கிற விஜய் பெரியாரை முன்னிறுத்துகிறாரே என்று சொல்லி நான் வியந்தேன். நான் திமுகவாகவே பிறந்தவன். என் பெயர் சம்பத், என் அண்ணன் பெயர் கருணாநிதி, என் தம்பி பெயர் ஜீவா, என் தம்பி பெயர் ஸ்டாலின். இப்படி பிறந்தவன். எங்களுடைய சின்னஞ்சிறிய கிராமத்தில் சுயமரியாதை கொள்கை அறிமுகம் செய்தது என்னுடைய தந்தை. இதில் திமுகவில் தான் நான் 86லேருந்து நான் திமுகவில் தான் இயங்கிட்டு இருந்தேன். தினத்தந்தி மக்கள் மன்றத்தில் சரியான திசையில் பயணிக்கிறாரா விஜய் அப்படின்னு ஒரு தலைப்பில் விவாதம், விஜய் எதிர்த்து பேசணும்னு அசோகவர்ஷினி என்னை கூப்பிட்டாங்க. கோடி ரூபாய் தந்தால் விஜய் எதிர்த்து பேச மாட்டேன்னு சொன்னேன்.
இப்போ இந்த கட்சியில் இணைந்தது விலை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் வதந்திகள் வருதே சார்.
அப்படி சொல்லுவாங்க.
தவெக.
அப்படின்னா நான் பிஜேபிக்கெலாம் போயிருப்பேன். பிஜேபியில் என்ன நயினார் கூப்பிட்டாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகிறேன்னு என்னை பொன் ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டாரு. பிஜேபியில் சேர்ந்திருந்தால் ஏதாவது ஒரு தேசிய அளவில் ஒரு அதிகாரமுள்ள பொறுப்பு கூட எனக்கு தருவாங்க. நான் அப்படின்னா அங்கே போயிடுவேன். ஏன்னா திமுக பொதுக்கூட்டத்துக்கு வர்றதெல்லாம் ரூபா கொடுத்து கூட்டப்படுகிற கூட்டம், இங்கே தானாக வருகிற கூட்டம். அவன்கிட்ட என் பேச்சு நிற்குமா அப்படின்னு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன்னா நான் நல்ல தமிழில் பேசுகிறவன். தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுகிற ஆள் நான் மட்டும்தான். ஆனால் அழகாக கேட்குறாங்க.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய தவெக பரப்புரை செயலாளர் மதிப்பிற்குரிய Nanjil Sampath சார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ஏன் தவெகவை நீங்கள் தேர்வு செய்தீங்க சார்?
தவெகவை தேர்வு செய்ததற்கு காரணம், அந்த கட்சி தொடங்கி அன்றைக்கே நான் சன் நியூஸ் கேள்விக்களத்தில் இது திமுகவின் நீட்சியாகத்தான் பார்க்கிறேன் என்றேன். ரெண்டாவது, அவர் கட்சி தொடங்கி அதனுடைய கொடியை வடிவமைத்த பொழுது அந்த வாகை பூவை அதில் பதிவு செய்தார். தமிழர்கள் பூக்களை கொண்டாடியவர்கள். இயற்கையோடு இசைந்த வாழ்க்கை நடத்திய தமிழர்கள் மலர்களோடு தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டவர்கள். குறிஞ்சிப்பாட்டில் 99 மலர்களை குறிஞ்சிப்பாட்டு ஆசிரியர் வரிசைப்படுத்துகிறார் சங்க இலக்கியத்தில். ஆகவே போருக்கு போகிற பொழுது மன்னர்கள் சங்ககாலம் என்கிற தங்க காலத்தில் வாகை பூக்களை சூடிக்கொள்வார்கள். இன்றைக்கு வாகைப்பூவை கொடியில் வைத்த பொழுது ஓஹோ, பண்பாட்டு அடையாளத்தை மீட்கிற முயற்சியின் தொடக்கம் என்று நான் கருதினேன். வாகை பூக்களுக்கு ரெண்டு பக்கத்திலும் தமிழர்களினுடைய சேர நாட்டு சின்னம் யானை, அந்த யானை ரெண்டு பக்கம் வைத்தார். அப்பொழுதே நான் கொஞ்சம் தமிழ், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு என்கிற தளத்தில் இயங்கி வருகிற நான் என்பதை விட அதை பேசுவதற்காகவே மேடைக்கு வந்த எனக்கு தளபதி விஜயின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அந்த கட்சியில் இணைவேன் சேருவேன் என்றால் நான் கனவில் கூட கருதியதில்லை. அதற்கு பிறகு அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றார். அது எனக்குள் ஒரு மின்சாரம் பாய்ச்சியது போல நான் உணர்ந்தேன். அதை தாண்டி பெரியார் சிலையை அவமதிப்பது, பெரியார் சிலையில் காவிச்சாயம் பூசுவது, பெரியார் கையில் காவிக்கொடியை கொடுப்பது, பெரியாரை பற்றி இழித்தும் பழித்தும் அழுக்கு சொற்களால் பெரியாரை கொச்சைப்படுத்துவது, அதற்காகவே கூலிக்கு வாங்கி கொண்டு சிலர் குறைக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், தமிழ் தேசியம் என்கிற பெயரால். ஆஹா, லட்சக்கணக்கான ரசிகர்களை, வாலிப தம்பிகளை தன் வசத்தில் வைத்திருக்கிற விஜய் பெரியாரை முன்னிறுத்துகிறாரே என்று சொல்லி நான் வியந்தேன். பெரியாரை முன்னிறுத்துகிற கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் இந்த பக்கம் இந்தியாவில் 2 பிரதமர்களை தீர்மானித்த கர்ம வீரர் காமராஜரை நிறுத்துகிறார். ஒரு தேசிய அரசியலில் ஆல் இந்தியா காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கராசனராக இருந்து 9 ஆண்டு காலம் இந்தியாவின் விடுதலைக்கு சிறையிருந்து 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து அரிய சாதனைகளை நிகழ்த்தியவர் மட்டுமல்ல, அப்பழுக்கற்ற அரசியலின் சத்திய சாட்சியாக இருக்கிற காமராஜரை தளபதி விஜய் முன்னிறுத்துகிறார் என்றால், ஓஹோ, பெரியாரின் சமூக நீதி ஒரு பக்கம், அப்பழுக்கற்ற நிர்வாகத்தை நான் தருவேன் என்று சொல்லாமல் சொல்வதாக நான் கருதினேன். தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரைக்கும் யாரும் ராணி வேலு நாச்சியார் குறித்து விதந்தும் வியந்தும் பேசியதில்லை. ராணி வேலு நாச்சியார் கொள்ளை கொடி விரிக்க வந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர். 8 மொழிகள் அறிந்த பெருமாட்டி. ஒரு சிவகங்கை சமஸ்தானத்தின் மன்னனாக இருந்தவர் அவருடைய மாசற்ற கணவர் முத்துவடுகநாதர். இன்றைக்கு காளையார் கோவில் என்றும் அன்றைக்கு கானப்பேர் என்றும் அழைக்கப்பட்ட ஞானசம்பந்த பெருமான் பாடல் பெற்ற திருத்தலத்தில் அவர் சுவாமி தரிசனத்திற்கு சென்ற பொழுது கொல்லப்பட்டார். மாலை சூட்டிய மணாளன் கொல்லப்பட்டான் என்ற ஈரச் செய்தி கேட்டு வீட்டிலிருந்து புறப்பட்டு கோவிலுக்குள் நுழைந்து இறந்து கிடக்கின்ற கணவருடைய மார்பில் வழிந்த இரத்தத்தை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு திண்டுக்கல் அருகில் விருப்பாச்சி வரைக்கும் கால்நடையாக நடந்து சென்ற வீர திருமகள் அவள். ஹைதர் அலி அங்கே முகாமிட்டிருக்கிறார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திடமிருந்து திண்டுக்கல் கோட்டை கைப்பற்றியிருக்கிறார். ஹைதர் அலியை சந்தித்து பேசினார். சிவகங்கை மீட்பதற்கு 4000 இராணுவ வீரர்களை நான் தருகிறேன் என்று 4000 இராணுவ வீரர்களோடு சிவகங்கைக்கு மீண்டு பிரிட்டிஷ் படையை சின்னாபின்னமாக்கி சிவகங்கை முடிசூட்டிய பெருமாட்டி அவர். அது இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அவரை கொண்டு போய் நிறுத்துகிறார். இந்த பக்கம் பார்த்தால் அஞ்சலை அம்மாள் பெற்றெடுத்த குழந்தையோடு இந்தியாவுடைய விடுதலைக்கு சிறைக்கு சென்ற பெருமாட்டி. இப்படி அர்ப்பணிப்பு, தியாகம், தொண்டு, கொள்கை, லட்சியம், போராட்டம் என்று வாழ்ந்த தவிர்க்க முடியாத தலைவர்களை வழிகாட்டிகளாக டாக்டர் அம்பேத்கர் உட்பட அவர் அவமதிப்புகளையும் அவமானங்களையும் சகித்து கொண்டு அளக்க முடியாத அறிவை சேகரித்து இந்தியாவின் அரசியல் சாசனத்தை உருவாக்கி தந்து இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனத்திற்கே ஆபத்து வந்திருக்கிற சூழலில் அவரையும் அவர் கையில் எடுத்துக்கொண்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது, மனநிறைவை தந்தது. இப்படி போய்கொண்டிருந்த சூழலில் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னேன்.
நீங்கள் திமுகவில் தானே சார் இருந்திருந்தீங்க அப்போது அந்த டைம்லேயே சொல்லு,
நான் திமுகவில் சேரலை, அதுதான் இதில் பிரச்சனை. நான் ஒரு 6.5 ஆண்டு காலம் எந்த கட்சியிலையும் சேராமல் இருந்தேன்.
திமுக கூட பயணித்தது சார்?
திமுகவோடு பயணித்ததுன்னா ஒரு பாசிசத்தை கேள்வி கேட்கிற இடத்துல திமுக இருக்கிறது. நான் திமுகவாகவே பிறந்தவன். என் பெயர் சம்பத், என் அண்ணன் பெயர் கருணாநிதி, என் தம்பி பெயர் ஜீவா, என் தம்பி பெயர் ஸ்டாலின், இப்படி பிறந்தவன். எங்களுடைய சின்னஞ்சிறிய கிராமத்தில் சுயமரியாதை கொள்கை அறிமுகம் செய்தது என்னுடைய தந்தை. அதில் திமுகவில் தான் நான் 86லேருந்து நான் திமுகவில் தான் இயங்கிட்டு இருந்தேன். அப்புறம் அண்ணன் வைகோவுக்கு திமுகவில் இருப்பு கேள்விக்குறியான பொழுது கலகம் செய்துவிட்டு திமுகவிலிருந்து வெளியேறியவன். நான் வெளியேற்றப்பட்டவன் இல்லை. பிறகு சரி, எந்த அரசியல் கட்சி வேண்டாம், இலக்கிய நிகழ்ச்சிகளை பேசிகிட்டு இருக்கலான்னு இருக்கும் பொழுது இந்த ஒரு வல்லாதிக்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிற இடத்துல திமுக இருக்குன்னு திமுக மேடையில் பேசுகிறேன். நான் திமுகவில் உறுப்பினர் ஆகலை. என்னால் அந்த சுமையை சுமக்கவும் எனக்கு முடியாது. பிறகு இப்படி சொன்னதில் அவங்க கொஞ்சம் கடுமையாக ரியாக்ட் பண்ணாங்க.
என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தாங்க. அந்த தகவல் தொழில்நுட்ப அணியா அவங்க என்ன கடுமையாக அழுக்கு சொற்களால் அர்ச்சித்தார்கள். சரி, இது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு
சுதந்திரமாக பேச முடியல. ஏன்னா சார், ஒரு புது வரவுகளை வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவை எடுத்து சொல்வதற்கு திமுக வந்து அங்கீகரிக்கலை, அப்படிதானே சார்?
இல்லை திமுகவில் நான் சேராததுக்கு அது காரணம். ஏன்னா நான் வந்து பொது வெளியில் இயங்குகிறவன். நேற்றுக்கு நான் துக்ளக்கு இதழில் வாசகர் கேள்விக்கு பதில் சொல்லுகிற ஒரு நிகழ்ச்சியில் பேசினேன். திமுகவில் இருந்தால் செய்ய முடியாது. அது மாதிரி நான் ஒரு 13 நாள் பெரிய புராணம் பேசினேன் விராலிமலையில். திமுக கட்சிக்காரனாக வேட்டி கட்டியிருந்தால் கூப்பிடவும் மாட்டாங்க, பேசவும் முடியாது. இப்படி கல்லூரி அது மாதிரி கடந்த நவம்பர் 4ஆம் தேதி திருமூலர் குரு பூஜை சாத்தனூர்னு திருவாடுதுறைக்கு அருகில் இருக்குது. அங்கே என்னை கூப்பிட்டாங்க. திமுகவில் நான் வேட்டி கட்டியிருந்தேன், என்னை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் அரசியலை விட இலக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறவன். அதனால சரி, அவங்க என்ன வெறுக்கிறாங்கன்னா வெறுக்கிற இடத்துல இருக்க வேணாம் அப்படின்னு மனசுக்குள்ளே முடிவெடுத்துட்டு அமைதியாக இருந்தேன். நிகழ்ச்சி ஒன்றும் இல்லை. அப்போது தாவைக்காவிலிருந்து அழைப்பு வந்துச்சு. நான் எந்த முயற்சியும் எடுக்கலை, யோசிக்கிறேன்னு சொன்னேன். ஒரு 5ஆம் தேதி தலைவர் உங்களை விரும்புகிறாரு, தலைவர் ரொம்ப லைக் பண்ணுறாரு, 5ஆம் தேதி சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி, எனக்கு என்னென்னா இத்தனை வாலிபர்கள் இருக்கிற இந்த க்ரௌடை நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் ஒரு 39 ஆண்டு கால ஜென்சி ஆமாம் பார்க்குறேன், பார்த்தேன்.
ஜென்சி இளைஞர்கள் மத்தியில் உங்களோட அரசியல் அனுபவங்களை பேச போகிறீங்க.
மக்கள் மன்றத்தில், தினத்தந்தி மக்கள் மன்றத்தில் சரியான திசையில் பயணிக்கிறாரா விஜய் அப்படின்னு ஒரு தலைப்பில் விவாதம். விஜய் எதிர்த்து பேசணும்னு அசோகவர்ஷினி என்னை கூப்பிட்டாங்க. கோடி ரூபாய் தந்தால் விஜய் எதிர்த்து பேச மாட்டேன்னு சொன்னேன். என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. என் நிலைமை அதுதான். அப்போ ஆதரித்து பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆதரித்து பேசுவதற்கு அம்சங்கள் இருக்கின்றன. அப்போ வருவீங்களா? வர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த பேச்சு கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டாங்க. அறிவாலயம் ஆத்திரத்தின் உச்சிக்கு போனது. கூப்பிட்டாங்க, வந்துட்டேன்.
இப்போ இந்த கட்சியில் இணைந்தது விலை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் வதந்திகள் வருதே சார் தவைக்கு.
அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா நான் பிஜேபிக்குள்ள போயிருப்பேன். பிஜேபியில் என்ன நயினார் கூப்பிட்டாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகிறேன்னு என்னை பொன் ராதாகிருஷ்ணன் கூப்பிட்டாரு. பிஜேபியில் சேர்ந்திருந்தால் ஏதாவது ஒரு தேசிய அளவில் ஒரு அதிகாரமுள்ள பொறுப்பு கூட எனக்கு தருவாங்க. நான் அப்படின்னா அங்கே போயிடுவேன். காசுக்கு பதவிக்குன்னா நான் எடப்பாடி வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போயிருப்பேன். நான் அதிமுகலையும் பயணித்தவன்.
ஆமாம்
அப்படியெல்லாம் எனக்கு நோக்கம் இல்லை. சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமாம் சார், நீங்கள் இப்போது சொல்லுங்கள் சார்.
அந்த ஒரு எளிய வாழ்க்கை தான் என் வாழ்க்கை.
அதனால் அதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன்.
நீங்கள் இப்போ திமுக, அதிமுக அந்த மாதிரி ஒரு பெரிய கட்சிகளோட பயணம் செஞ்சுருக்கீங்க. இப்போ இந்த கொள்கை தலைவர்கள் வாகைப்பூ இது இந்த ஒரு செயல்பாடுகள்லேயே அவர் மேலே அட்ராக்ட் ஆயிருக்கீங்களா? இல்லை விஜய் என்னும் ஒரு சினிமா நடிகர் மேலே அரசியல் பார்க்குறீங்களா சார்?
இல்லை அப்படியெல்லாம் என்கிட்ட இல்லை.
இது இருக்கா?
நான் அவரை நடிகராக பார்க்கல. அவர் இது சொன்ன பிறகு தான் நான் கொஞ்சம் விழித்து கொண்டேன். பிறகு இந்த இளைஞர்களுக்கு மத்தியில் நான் பேச போகிறேன். ஏன்னா திமுக பொதுக்கூட்டத்துக்கு வர்றதெல்லாம் ரூபா கொடுத்து கூட்டப்படுகிற கூட்டம், இங்கே தானாக வருகிற கூட்டம். அவன்கிட்ட என் பேச்சு நிற்குமா அப்படின்னு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன்னா நான் நல்ல தமிழில் பேசுகிறவன், தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுகிற ஆள் நான் மட்டும்தான். ஆனால் அழகாக கேட்குறாங்க,
உங்களுடைய தமிழ்களையும் இந்த ஜென்ரேஷன் கேட்குதாங்களா சார்?
கேட்குது.
அந்த அனுபவங்கள் எல்லாமே.
ஆமாம்,
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள், தவெக தலைவர்களே சிம்பிளான தமிழில் பேசிட்டு போயிடுவாங்க, சின்ன குட்டி ஸ்டோரியில்.
ஆமாம் ஆமாம். நான் கேட்குறேன். நான் முதல் கூட்டம் ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில், ராணிப்பேட்டை தான் அந்த இடத்துக்கு பேர் மாம்பாக்கம். அங்கே போனேன். கடும் குளிர் வேறு. ஹாஜரா பானு அந்த கட்சிக்கு தளபதி கூட ஒரு 25 வருஷமாக ட்ராவல் பண்ணவங்க. அவங்க அந்த கட்சியில் இருக்கிற தம்பி ரமேஷ் செய்தி தொடர்பு துணை செயலாளர், அந்த கட்சியில் இருக்கிற கொள்கை பரப்பு துணை செயலாளர் லயோலா மணி, அவங்க 3 பேரும் பேசின பிறகு நான் பேசுகிறேன். பயங்கர வரவேற்பு. அந்த இடத்துக்கு பேர் மாம்பாக்கம். நான் சேப்பாக்கம் பேசியிருக்கிறேன், செம்பாக்கம் பேசியிருக்கிறேன், அரும்பாக்கம் பேசியிருக்கிறேன், ஆதம்பாக்கம் பேசியிருக்கிறேன், காவேரிப்பாக்கம் பேசியிருக்கிறேன், கலசப்பாக்கம் பேசியிருக்கிறேன். இன்று தான் நான் மாம்பாக்கம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோடனே கைதட்டினாங்க. அப்புறம் இந்த தலைவர்களுடைய வரலாற்றை என்னுடைய குரலில் நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினேன். ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்டாக இருந்து உள்வாங்கி கொண்டாங்க. நான் வெற்றி பெற்று விட்டேன் என்பதை விட இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்ல வேண்டிய நேரத்தில், அதில் மேடை தமிழுக்கு ஒரு தேக்கமும் பின்னடைவும் வந்திருக்கிற காலத்தில், என்னுடைய அந்திம காலத்தில் நான் இந்த பயணத்தை மேற்கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னு மகிழ்ச்சியோடு நான் பேசினேன்.
உங்கள் தமிழ் மேலும் உங்கள் பேச்சாளர் இன்னும் கொஞ்சம் இளைஞர்களுக்கு தமிழ் பற்று வரட்டும் சார். அடுத்தடுத்த விவாதங்களை சந்திப்போம்.
பார்ப்போம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.